வணக்கம். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட திருமழபாடி கிராமத்தில் உள்ள தமிழ்நாடு சுற்றுலா தலமான அருள்மிகு சுந்தராம்பிகை உடனாய வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் இந்த வருடத்திற்கான மாசிமக பெருவிழா இன்று தொடங்கியது. இதனை முன்னிட்டு நேற்று கோவிலில் உள்ள கொடிமரத்தில் திருவிழாவிற்கான கொடி ஏற்றப்பட்டது. இப்பகுதியில் உள்ள மக்களிடையே மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் இதுவாகும். ஆகவே இந்நிகழ்வில் பல்வேறு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் கலந்து கொண்டு வழிபாடு செய்தனர். நேற்று காலை சுமார் பத்து மணி அளவில் திருக்கோவில் கொடிமரத்துக்கு பால், மஞ்சள், சந்தனம், இளநீர், பழச்சாறு உள்ளிட்ட பல்வேறு திரவ பொருட்களால் மூலம் சிறப்பு அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரித்து சிறப்பு தீபாராதனை காட்டி கொடியை ஏற்ற வைத்தனர். இவ்விழாவானது தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து இன்றிலிருந்து இரவு நேரங்களில் ஆதிசை வாகனம், பூத வாகனம், கைலாச வாகனம், இடப வாகனம், யானை வாகனம், திருக்கல்யாணம், குதிரை வாகனம், காமதேனு வாகனம் உள்ளிட்ட சப்பரங்கள் நாலு நாள் ஒன்றுக்கு ஒவ்வொன்றாக வர இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து வருகிற மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பெரிய கோவிலின் தேரோட்டம் பிடித்தல் நடைபெறுகிறது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
நம்ம மூவாயிரத்து சாலை சுத்தம் வந்து என்ன ஒன்பது மணிக்கெல்லாம் பிடிக்கிறதா இருந்தால் பத்து மணி நேரம் ஆயிடுச்சு. இல்லை, பொதுவாக வந்து நிற்கணும்.
ஆதிதாளம் அவதாரயா. நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி. சிவதனய வரிஷ்டம் சர்வ கல்யாணமூர்த்தம் பரசுகபலஹஸ்தம் சோபிதம் உதகேன அருணகுசுமபால யாழலம்போதரந்தம் மம ஹிருதய நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
வியாழலம்போதரந்தம் மம கிருதே நிவாசம் ஸ்ரீகணேசம் நமாமி.
ஸ்ரீகாந்தத்விதினோபமன்யுதபன கந்தேந்திர சந்தியாதய பிராச்சீனாம் புரபோவியஸ்ய கருணாதி தேசார்கோடகபத்ம மகாபத்ம சங்கபத்ம சங்க குளிகாச்சஷ்ட மகாநாக மகாமேரு பர்வத ரேவ பர்வத கிரௌஞ்ச பர்வத விஷய பர்வத மலய பர்வத மந்தர பர்வத விந்திய பர்வத கைலாசாதி லவண இக்ஷு சுதாசப்பி ததிக்ஷீர சுத்தோதகாபிதான சகல சமுத்ராஷ்ட கங்கா யமுனா நர்மதா தேவகி கௌமதி கோதாவரி ஸ்ரோணாநதி சனக சனந்தன சனாதன சனத்குமார கௌசிக காஷ்யப வால்மீகி வைசம்பாயன வசிஷ்ட விஸ்வாமித்ர சித்த.
கார்கோடகபத்ம மகாபத்ம சங்கபால சங்க குளிகாதத்த மகாமேக மகாமேரு பர்வத லவண இக்ஷு சுத்தாதிதான சகல சமுத்ராச்ச கங்கா யமுனா நர்மதா தேவகி கௌமதி காவேரி ஸ்ரோணாநிதி. ஆ?
அவ்வளவுதான்.